இதில் வந்து இறைவன் பற்றி சொல்லியிருக்காங்க. இறைவன் முதலில், இறைவன் இறுதியில், இறைவன் எப்பொழுதும்னு. இறைவன் மட்டுமே. இந்த லட்சியத்தோடு நம்ம எப்போவும் இறைவனையே சிந்திச்சிருந்தால் எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் என்ற மாதிரி இறைவனை பற்றி நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ இறைவனோட ஃப்ரீக்குவன்சிக்கே நம்ம போயிடுறோம். அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு போகிறப்போ இறைவனோட ஸ்கில்ஸ் எல்லாம் நமக்கு அட்ராக்ட் ஆகிடுது. இறைவனோட பாவம், இறைவனோட தகுதி எல்லாமே நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுடுது. ஆனாலும் நம்ம வழியாக எவ்வளோ வ வெளிப்பட முடியுன்றது இருக்கிறப்போ இறைவன் நம்ம வழியாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. இதை நம்ம அனுபவிக்க முடியும், நம்ம ட்ரை பண்ண முடியும். இதை நீங்கள் ட்ரை பண்ண தோணுச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நன்றி. வெறுமனே மற்றவங்க சொல்கிற டெஃபினேஷனில் இருக்க இறைவன் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் இறைவன் என்ன நினைக்கிறீங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ அந்த இறைவனோட குணங்கள், தன்மைகள், பண்புகள் எல்லாமே உள்ளே இருந்து வெளிப்படுறதை நம்ம பார்க்க முடியும். அந்த நம்ம அடைய முடியும். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.